வணக்கம். தற்குறி வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. தற்குறி வெற்றி கழகம் நான் சொல்ல, வெளியே இருக்கிறவங்க சொல்றான். எனக்கு கோவம் வருது. நீ என்ன RSS BJP ஆளா? அவங்க சொல்லியா கட்சி ஆரம்பிச்ச? அவங்க சொல்லியா மேடையில் மட்டும் பேசுற, ப்ரெஸ் மீட்டு கொடுக்காம? நீ என்ன அவங்களோட ஆளா? அந்த மாதிரிலாம் நினச்சின்னு பேசுறானு. தற்குறி வெற்றி கழகம்னு சொல்லாதீங்க. என்னங்கடா திமிரா? ஆளுகால எங்கள் அண்ணன் முடியை பிடிச்சி பார்க்குறீங்களா? கையோட வருதான்னு? வராது, நட்டுது. அவ்வளோ ஸ்ட்ராங்கு. அந்த முடி மாதிரியே அவரோட கொள்கையும் அவ்வளோ ஸ்ட்ராங்கு. உன் கொள்கை அவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு கேட்டேன். ஏன்டா தற்குறி வெற்றி கழகம்னு சொல்கிறீங்க, ஏன்டா நாக்கில் பல்ல போட்டு பேசுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு ஒன்று கேட்டாங்க, இவர் யார்? இவர் யாருன்னு
Founder Jan Suraaj party Thiru Prashant Kishor அவர்கள் இன்னைக்கு வந்து நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டு பேசியது மிக்க மிக்க மகிழ்ச்சி.
சீஃப் கெஸ்ட் பீகார்லேருந்து வந்திருக்காரு. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அதாவது இந்த அரசியலில் வந்து அவர் ஸ்ட்ராட்டஜி பண்ணி யாரை ஜெயிக்க வைக்கணும், யாரை தோக்க வைக்கணும் எல்லாம் அவருக்கு தெரியும். பீகார்லேருந்து வந்திருக்காரு. ஸ்பெஷல் கெஸ்ட்டாக பீகார்லேருந்து தான் ஒரு ஆளை கூப்பிடணும். தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுட்டு தமிழ்நாட்டிலேருந்து யாரும் கூப்பிடக்கூடாது. பீகார்லேருந்து ஸ்பெஷல் கெஸ்ட். அவர் யாருன்னா அண்ணனுக்கு வேலை செய்ய வந்தவர். வேலை தானே செய்ய வந்தார், இல்லை கட்சி தலைவரா, இல்லை முதலாளியா? வேலை தானே செய்ய வந்தார். வேலை செய்ய வந்தவரே சீஃப் கெஸ்ட்டாக ஆக்கிடுவாங்க. அதான் தற்குறி வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வேலை செய்ய வந்தவங்களை சீஃப் கெஸ்ட்டு, உழைச்சவன்லாம் கீழே உட்காரணும். என்னென்ன இது, நீ எப்படி கஷ்டமாக இருக்குது. வேலை செய்ய வந்தவரை ஸ்டேஜில் ஏற்றி அவர் வந்தாலே நாங்கள் வின்னு. யார் தெரியல, பிரசாந்த் கிஷோர்னா யார்? அவர் இருக்கிற இடம்லாம் வெற்றி தான். வந்தாலே அண்ணன் வின்னு, அவ்வளோதான் அரசியல். அவர் கூப்பிட்டாச்சுன்னா வின்னு. ஏன்னா அவரே ஜெயிச்சுக்கிறாருல. பீகாரில் ஜன் சூராஜ்னு ஒரு கட்சி ஆரம்பித்து 4 சீட்டு நின்று 3 டெபாசிட் போச்சு. அந்த மாதிரி டெபாசிட் கூட வாங்க தகுதி இல்லாத ஒரு மனுஷன் சொல்லாதீங்க. அவருக்கு தெரியும் இந்த வாட்டி டெபாசிட் வாங்கக்கூடாது, 4 சீட்டு தோக்கணும்னு தெரியும். அந்த மாதிரி தோத்தவர் தோல்விலையும் ஜெயிச்சவரை கூட்டு ஜெயிச்சிடுவோம் ஜெயிச்சிடுவோன்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பெருமை அடைகிறாங்க. இவரை ஸ்டேஜில் ஏற்ற சொன்னதே இவரோட ஐடியா, அண்ணன் ஐடியா இல்லை. இவர் ஐடியா கொடுக்க, அண்ணன் வந்து அதுக்கேற்ற மாதிரி நடிக்க, சாரி அரசியல் செய்ய. இவர் என்ன அண்ணனை ஜெயிக்க வைக்கவா இங்கே வந்தார்? இவர் எதுக்கு வந்தார்னா
Dhoni is more popular in Tamil Nadu than Prashant Kishor, but make no mistake, next year I have to become the most popular Bihari in Tamil Nadu. That is why I am here.
தோனியை விட பெரிய ஆள் ஆகணும், ஃபேமஸ் ஆகணும், அதுக்கு தான் வந்தார். அதுக்கு தான் ஸ்டேஜில் உட்காராரு. யோசிச்சு பாருங்களேன், ஒரு வேலை செய்ய வந்தவரை, அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு ஸ்டேஜில் யாரை ஏற்றுவாங்களா? ஏன்னா இவரை ஏற்ற சொன்னார், இவர் செய்கிறாரு. அவரோட வேலை என்னென்னா அவர் ஃபேமஸ் ஆகணும். இதுதான் இங்கே. அதனால தான் தற்குறி வெற்றிக்காகனு வெளியே சொல்கிறாங்க. நான் அதை ஏற்றுக்கலாம், கண்மை செய் வன்மையாக கண்டிக்கிறேன், கண்மையாக வண்டிக்கிறேன்னு சொல்ல வந்துட்டேன். சாரிண்ணே, நானும் மனப்பாடம் பண்ணி தான் ஓட்டுறேன், என்ன பண்ணுறது, அண்ணன் வழியே தம்பி.
What bro, it's very wrong bro.
அப்புறம் கேட்டேன், இன்னமும் ஏன் தற்குறி தற்குறி சொல்கிறீங்க, அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவரை காமிச்சாங்க.
நல்ல மனுஷன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவரை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். இவர் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார், அதனால தான் சூப்பர் நிகழ்ச்சி. ரொம்ப தெளிவான மனுஷன், ரொம்ப அறிவாளி, எல்லாத்த பற்றியும் பேசக்கூடியவர். சும்மா படித்தாருன்னா அதை ஒப்பிக்காமல் போக மாட்டார். அப்படியாப்பட்ட அறிவாளி ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம், அனைவருக்கும் தமிழ் வணக்கம், அனைவருக்கும் தமிழ் வணக்கம்.
தமிழ் வணக்கம். வணக்கமே தமிழ் தான், அதில் தமிழ் வணக்கம் வேறு. தமிழ் நமஸ்காரம், தமிழ் குட் மார்னிங் சொன்னால் பரவாயில்ல, தமிழ் வணக்கமா? வணக்கத்துக்கு ஒரு தமிழ். அந்த அளவுக்கு தற்குறி, இது அறிவாளி. இந்த மாதிரி அறிவாளியெல்லாம் சேர்த்து வச்சதுனால தான் தற்குறி வெற்றிக்கு, தமிழக வெற்றிக்காக நிலச்சி நிற்கிறியா. இந்த மனுஷனை பார்த்தாலே எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. பார்த்தா தெரியல, பா என்ன பவர்ஃபுல்லான ஃபேஸு, போடுறா ஓட்டை டக்கு டக்குன்னு இந்த மூஞ்சிக்கே போடுவான் என் ஓட்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்குநேரி சாதிய வன்கொடுமை எல்லாருக்கும் தெரியும். சக மாணவனே சாதி வெறியில் கூட படிக்கிற நம்ம தம்பியை கொடூரமாக வெட்டினானு. அந்த கொடூரம் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது, அது பெரும் கொடூரம். அந்த பாதிக்கப்பட்ட தம்பியை ஐயா அண்ணன் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சார். பக்கத்தில் உட்கார வச்சு என்ன பேசினார்னா, இவன் சொல்லுவான், அண்ணன் கூட சொல்ல, இவன் சொல்லுவான்,
நீ படிக்கவே கூடாது என்று நாங்குநேரியில் ஒரு மாணவனின் கைகள் வெட்டப்பட்டனவே, அந்த வெட்டப்பட்ட கைகளை நேரில் வரவழைத்து பரிசு கொடுத்து, தம்பி நீ இன்னும் படி, பெரியாரை படி, அம்பேத்கரை படி என்று மாணவர்களை நல்வழிப்படுத்துகிறார்.
பா இவ்வளோ சொன்னாரா?
அவர் தனியா பேசினாரா? என்ன பேசினாரு?
இல்லை, பேசுகிறேன். ஆல் the best வந்து
அவரு உன்கிட்ட இந்த சம்பவம் தொடர்பா பேசினாரா? என்ன உங்ககிட்ட பகிர்ந்துட்டாரு?
சம்பத்தப்படி பேசுகிறேன், பேசுகிற எதுவும்.
இந்த மாதிரியான தற்குறி பொய் பேசக்கூடிய ஆள் இல்லாமல் உண்மை மட்டுமே பேசக்கூடிய அறிவாளிகள் கட்சியில் இருக்கிறதுனால அந்த கட்சிக்கு தற்குறி தமிழக வெற்றி கழகம்னு பேர்.
What bro, it's very wrong bro.
மறுபடியும் மறுபடியும் தற்குறிலாம் சொல்லாதீங்கன்னு அப்படி கடுமையாக சொன்னேன். அப்படி கடிஞ்சிக்கிட்டேன் நான் கொஞ்சம் அவங்க மேலே, தற்குறி சொல்லாதீங்கன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, என்னென்னா அண்ணன் ஒன்று பேசியிருக்கிறாரு, அதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு.
மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
மும்மொழி கொள்கைக்கு ஹேஷ்டேக் போட்டு விளாட்றாங்கப்பா, அவங்க விளாட்றாங்க. உங்கள் கட்சிக்காரங்க
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது. TVK for TN, அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது.
சம்பவம் பண்ணுறாங்களா? சூப்பராக பண்ணானுங்க சம்பவம். இல்லை கரெக்ட் தான். பொருள் எடுத்துன்னு போய் அப்படி அவங்க ஹேஷ்டேக் போகிற நேரத்தில் சம்பவம் பண்ணிட்டாங்க. பா நான் சம்பவம், ரத்த தெறிக்க தெறிக்க சம்பவம் சூப்பர். அவங்களாவது கெட் அவுட் மோடின்னு போட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணாங்க. மோடிக்கு எதிர்ப்பாக காமிச்சாங்க, அவங்க எதிர்ப்பாக காமிச்சாங்க, அது ஓகே. நீங்கள் என்ன சம்பவம் பண்ணீங்க? NEP வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், மும்மொழி கொள்கை வேண்டாம், அப்படி ஏதாவது சம்பவம் பண்ணீங்களா? TVK for TN எதுக்கு? என்னடா சம்பவம் அதில்? யாருக்கு யாருக்கு சம்பவம்? யாரை எதிர்த்தீங்களா? சம்பவம்னா யாரை எதிர்த்து சண்டை போடணும். இப்போ யாரை எதிர்த்து சண்டை போட்டீங்க? TVK for TNனா தற்குறி வெற்றி கழகம் ஃபார் TN அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை ஏற்றுக்கல. என்ன சம்பவம்? சம்பவம்னா சண்டை, யாரையாவது ஜெயிச்சிருக்கணும், இல்லை யார்ட்டையாவது தோற்றுருக்கணும். என்ன சம்பவம்? ரெண்டு பேர் சண்டை போடுறப்ப ஓரமாக நின்றுங்கன்னு விளையாடிக்கிறீங்க, நீங்கள் தான் ஒரிஜினலாக விளையாடிருக்கீங்கன்னு வெளியே சொல்கிறாங்க. நான் அதை ஏற்றுக்கல. அதுக்கு பேர் சம்பவம் என்ன?
What bro, it's very wrong bro.
இப்போ அந்த ஹேஷ்டேக்லாம் அவங்க எதுக்கு பண்ணுறாங்க, இது என்ன விளையாட்டுன்னா அவங்க ஆல்ரெடி பேசிட்டாங்கப்பா, அண்ணனுக்கு தெரியும்.
ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
இவர் RSS BJP இல்லைங்கிற மாதிரி பேசுவாரா, அதை நாங்கள் நம்பணுமா? நான் சொல்ல, வெளியே பேசிக்கிறாங்க, நான் நம்புகிறேன். RSSக்கும் பிஜேபிக்கும் உனக்கு என்னென்ன சம்பந்தம் இருக்குது? இந்த 15 நிமிஷம் பேச்சில் எத்தனை வாட்டி ஹிந்தின்னு சொன்னேன், எத்தனை வாட்டி RSS BJP எதிர்த்த, எத்தனை வாட்டி ஹிந்துத்துவா எதிர்த்த, பா ஹிந்தின்ற வார்த்தை கூட வரலையாமே, அந்த அளவுக்கு எதிர்த்துக்கிறேன். உன்னப்பா யாரா RSS பிஜேபின்னு சொல்லுவாங்களே? சொல்ல மாட்டேன். இப்போ ஒரு சம்பவம்னு சொன்னல, உங்கள் ஆளுங்க சம்பவம் பண்ணாங்கன்னு ரோட்டில் இறங்கி ஹிந்தி ஹிந்தி அழிச்சிருந்தாங்கன்னா அது சம்பவம். உள்ளே போந்து டிவிகே ஃபார் TNன்னு சொன்னால் அது சம்பவம். நீங்கள் RSS BJP இல்லை, சம்பவம் பண்ணுற ஆள், சம்பவம் பண்ணுற ஆள் தான் இவங்க. சூப்பராக
What bro, it's very wrong bro.
பேசுகிறானுங்கன்னு பேச்சு கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, முக்கியமான ஆளே தற்கூரிதான்ற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு ஜாடாமடையாக பேசும்போது தெரிஞ்சிச்சு அவங்க யாரை சொல்கிறாங்கன்னு. வந்தது பேர் கோவம், யாரை பார்த்து என்னடா வார்த்தை சொன்னீங்க, இங்கே பாடுறா பேச்சை பாடுறா, எப்படி பேசியிருக்கிறாரா எங்கள் அண்ணன் தலைவர், நாளைய தமிழகமே அவர்கிட்ட தாண்டா அப்படின்ற மாதிரி இதை காமிச்சேன்.
இப்போ வந்து இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக வேற இருக்குது. அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது.
பாருங்கடா ஃப்ளோவை பாருங்கடா, அந்த அடுக்கு மொழியை பாருங்கடா, மக்கள் மனசுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குடா. வான வான இதைத்தானே எதிர்பார்த்தேன்.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
மறந்துட்டேங்க, பாவங்க. தப்பாக எதுவும் சொல்லாதீங்க, எதுவும் கிண்டல் எதுவும் பண்ணாதீங்க, அவர் கேவலமாக பேசாதீங்க, அவரோட நிலைமையை புரிஞ்சிங்க. இதெல்லாம் சினிமாவா கட் பண்ணி போகிறதுக்கா? சிங்கிள் டேக் என் லைஃப்பில் ஒரே ஃப்ளோவில் அடிக்கணும், 15 நிமிஷம் பேசணும், 20 பக்க டைலாக் மனப்பாடம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். ரொம்ப சாதாரணமாக பேசுகிறீங்க. ஆனால் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், இனிமேல் டெய்லி நைட்டு மனப்பாடம் பண்ணுவீங்களா? அப்போ மனப்பாடம் பண்ணப்போ இப்படி கலரா குடு மண்டையில் கொட்டிங்க, நட்டு நட்டு வெல் ப்ரோ, எஸ் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, குமா ப்ரோன்னு ஏதோ சொல்லிக்கினே மண்டையில் கொட்டிங்களா? கொட்டும் போது அது அப்படி இறங்கும், ஈஸியாக மனப்பாடம் பண்ணலாம். நீங்கள் தப்பால் எதுவும் பேசக்கூடாது. ஒரு மனுஷன் தெரிஞ்ச விஷயத்த மறக்கிறாருன்னா அவர் கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். அண்ணனுக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. கண்டென்ட் தெரியுமா? டாபிக் தெரியுமா? டைலாக் தெரியுமா? என்ன நடக்குது? மும்மொழி கொள்கைனா என்ன? என்இபினா என்ன? அதெல்லாம் தெரியுமா? தெரியாதுயா. பாவையா நரக வேதனையை கொடுக்குறீங்க எல்லாத்தையும் பேச சொல்லி. ஒரு மனுஷன் ஃப்ளோவில் பேசுறாருன்னா விடணும், பேப்பர் எடுத்து படிச்சாருன்னா விட்டுறணும். கிண்டல் பண்ணுறீங்க. நீ அடுத்த வாட்டி இப்படி ட்ரை பண்ண, மறப்பியா ப்ரோ, மறக்காத ப்ரோன்னு. நான் எதுவும் சொல்லைங்க, வெளியே அப்படி சொல்கிறாங்க, என்னால் ஏற்றுக்க முடியல. நான் உன்னை யாராவது தப்பாக பேசுனா வயிற்றுல தண்ணி வருது, கண்ணில் வரல.
What bro, it's very wrong bro.
அண்ணன் சொல்கிறாரு, நம்ம ஊர் எப்பேற்பட்ட ஊர்னா,
நம்ம ஊர் சுயமரியாதை ஊர். நாம் எல்லாரையும் மதிப்போம், ஆனால் சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஊர் சுயமரியாதை ஊர் தான், ஊரில் பிரச்சனை இல்லை, உங்கள் கட்சிக்காரங்கிட்ட தான் பிரச்சனை. சுயமரியாதைக்கும் அவங்களுக்கும் ரொம்ப க்ளோஸ், ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. பாருங்களேன், என்னன்னு நீங்கள் உட்காந்த சேரு கூட ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. சுயமரியாதை ஊர், ஆனால் கட்சிக்காரங்கள் இல்லை. என்ன தலைவா, ஏன் தலைவா சேர் கூடலாம் எடுக்கிறீங்க? சே, சேர் கூட எடுப்பீங்க, அதுக்குள்ளே எதுக்கு தலைவர் எடுக்கிறீங்க? அண்ணன் நடந்தார்ல தரை, இந்த தரையை போய் எடுங்க. அண்ணன் நடந்த தரைன்னு. அண்ணன் கக்கூசுக்கு போயிருப்பார்ல, அது கக்கூசு போய் எடுங்க. அண்ணன் போன கக்கூசு, அண்ணன் சாப்பிட்டு வச்ச இலை, ஏன் அதையா விட்டு வைக்கிறீங்க? எல்லாத்தையும் எடுங்க. என்னையா கொடுமையாக இருக்குது. அண்ணன் கூட எடுத்தால் ஒரு நியாயம் இருக்குது. அண்ணன் உக்காந்த சேரு, போட்ட செருப்பு, வா மூச்சு விட்டுப்பார்ல, அண்ணன் வாங்கின மூச்சுன்னு எடுங்க. என்னடா கொடுமை பண்ணுறீங்க? சுயமரியாதை ஊர் தான், கொஞ்சம் தொண்டர்களுக்கும் சொல்லலாம் சுயமரியாதைன்னா என்னன்னு. அதுதான் முக்கியம். அண்ணன் உட்காந்த சேர் தான்டா முக்கியம். மோந்து பார்த்தா அண்ணன் வாசனை அடிக்குது சேரில்.
What bro, it's very wrong bro.
இப்போ அண்ணனோட பேச்சுக்கு வரும். தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு நினைவஞ்சலி தொடக்க விழா, அதுக்கு அண்ணன் பேசுனது முக்கியமான ஒன்று சொன்னார்.
இதோ நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் முதலாவது ஆண்டை கடந்து இப்போ ரெண்டாவது ஆண்டில் அடி எடுத்து இந்த ஒரு காலகட்டம் தான் மிக முக்கியமான ஒரு காலகட்டம்.
இது முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில்
இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட், நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட்.
அது என்ன கம்ப்ளைண்ட்?
அது என்னன்னா, அதுதான் எனக்கும் புரியல.
புரியலையா தெரியலையா? புரியாமல் போக வாய்ப்பு இல்லை, பார்த்து தானே படிக்கிறீங்க. தெரியாமல் இருக்கலாம், மறந்துட்டு இருக்கலாம். அதனால் தெரிஞ்சு புரிஞ்சு அதை சொல்லுங்கள், அது என்ன கம்ப்ளைண்ட்?
நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம், இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம்.
அப்படியா சொன்னாங்க? கரெக்ட் தான், எல்லாருமே இளைஞர்கள். இந்த மாதிரி இப்போதான் அப்படியே காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க இளைஞர்கள், எல்லாருமே இளைஞர்கள். அதாவது இவங்க வந்து மாநில அளவு பொறுப்பாளர், அண்ணன் சொன்னது மாவட்ட அளவு பொறுப்பாளர். மாவட்ட அளவில் இளைஞர்கள், மாநில அளவில் ஸ்கூல் பாய்ஸ், அந்த மாதிரி எல்லாருமே இளைஞர்கள். கட்சி இளைஞர்கள் பட்டாளம். அண்ணனே இளைஞர் தானே, 50 வயசு இளைஞரியா? எவ்வளோ எங்கே இருக்கார்? எங்கே இருந்தால் இளைஞர். வயசெல்லாம் கணக்கு இல்லை, இளமை தான் கணக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இவன் தான், இவர் தான். 60 வயசில் எளிய தமிழ் பிள்ளைகள் பார்க்குற எல்லாரையும் அப்பா அம்மா உன்னால் தான். இளைஞர்கள்லாம் 60 வயசு பொழுது, 50-60 வயசுலாம் இளைஞர்கள். அப்போ நாங்களாம் கை குழந்தைகள், இப்போ தான் கருவில் இருக்கிறோம். அப்படி தான் இருக்குது. ஒரே இளைஞர் பட்டாளம்பா உலகம் ஃபுல்லாக.
நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம்.
சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தாங்க, ரொம்ப சாதாரணம். அண்ணலா இருக்கிறார்ல, ரொம்ப சாதாரண குடும்பத்துலேருந்து, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்துக்கிறாரு. இன்னைக்கு கட்சியில் அவ்வளோ கஷ்டப்படுறாரு. சாப்பாட்டுக்கும் கஷ்டம், கட்சியில் இருக்கிறதுக்கும் கஷ்டம், அந்த மாதிரி கஷ்டப்படுறாரு. அண்ணன், இந்த அண்ணன் எல்லாருமே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படின்னா
நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே.
எளிய மக்கள், கட்சி எளிய மக்களுக்கானது. இவங்க மட்டுமா எளிய மக்கள், எளிய குடும்பம், சாதாரண குடும்பத்துல வந்தவங்க? அண்ணனே எளிய குடும்பம், எளிய ஒரு மாதிரி ஏழை அண்ணன். அவங்க அப்பா யாரு? எளிய விவசாயி. ஆமாம், விவசாயி தானே. ஆமாம், சினிமா விவசாயத்தில் வருது இல்லை. அப்புறம் தானே கத்தி படத்தில் என்ன பேசுறீங்க? கத்தி கத்தி விவசாயம் தானே பேசுனீங்க. நீங்கள் விவசாயி தெரியாதா? மறந்துடாதீங்க. அண்ணனோட அப்பா ஒரு விவசாயி. விவசாயி அப்படி ஒரு சினிமாவில் இதுவாகி அப்படி தான் இருக்குது. உங்கள் கட்சியில் எல்லாரும் எளிய மக்கள், சாதாரண குடும்பம்னு சொன்னால் நீங்களே சாதாரண குடும்பம் தான். நீங்கள் பட்ட கஷ்டம் மக்களுக்கு தெரியாதா? எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிங்கண்ணா நீங்கள் சாதாரண குடும்பத்துலேருந்து வந்து. அதெல்லாம் மறந்துடுவோமா? நாங்கள் மறக்க மாட்டோம். இந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் இளைஞர்கள், சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவங்க. போய் சொன்னாலும் ஒரு அளவு இல்லையா? இதுவா கம்ப்ளைண்ட்டு? ஏன்னா மனசாட்சி தொட்டு சொல்லு, இதுவா கம்ப்ளைண்ட்? எல்லா நியூஸில் போட்டாங்களே கம்ப்ளைண்ட்டு, உன் கட்சிக்காரன் கதர்னது.
சார், ஒரு போஸ்டிங்கு 10,000 போட்டிருக்காங்க சார். ஃபஸ்ட்டு இது பாருங்கள், 10 5 அது பாருங்கள். செயலாளருக்கு மாவட்ட செயலாளருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க. மெயினாக என்னன்றாங்க, எஸ்சி மேலே வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொண்டாடுறாங்க. எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது, எஸ்சி வரக்கூடாது. அதை முதல்ல சொல்லியிருந்தா.
புதிய கல்விக் கொள்கை பேசலை, மும்மொழி கொள்கை பேசலை, ஹிந்தின்ற வார்த்தை பயன்படுத்தலை, RSS BJP சொல்லலை, எதுவுமே சொல்லனாலும் பரவாயில்லண்ணே. உன் கட்சியில் இருக்கிற உண்மையான கம்ப்ளைண்ட் விட்டு நீயா ஒரு கம்ப்ளைண்ட் ரெடி பண்ண பாரு. அங்கே நிற்கிற நீ எங்கால் இல்லவே இல்லைண்ணே. உனக்கும் எங்களுக்கும் ஒரு சொட்டு சம்மந்தம் இல்லை. இப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதை குடும்பம் மேடையில் பேசலை. பாவம் கீழ்மட்ட தொண்டெல்லாம் மதிப்பே மரியாதையே கிடையவே கிடையாதுன்னு யாரா சொன்னால் நம்ப மாட்டேன். அவர் உயிர் பேசலான்னு உள்ளுக்குள்ளே வச்சிருக்காரு, பேச மாட்டார். ஏன்னா எழுதி கொடுக்கல. இல்லை அப்படி சொல்கிறாங்க வெளியே, நான் அதை நம்பலை. இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் ஆச்சு, தூக்கி போடுங்க. இல்லை இதெல்லாம் என்ன கம்ப்ளைண்ட்டு? அவர் சொன்னால் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கட்சியில் இருக்கிறவங்களாம் இளைஞர்கள் எல்லாருமே சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க.
What bro, it's very wrong bro.
அண்ணனை பற்றி ஏன்டா இல்லாத பொல்லாத்த சொல்கிறீங்க? ஏன்டா அபாண்டமாக பேசுகிறீங்க? ஏன்டா உங்களுக்கு இவ்வளோ வைத்தெரிச்சல்? ஒரு மனுஷன் வளர்ந்து வரக்கூடாதா? அவரை பற்றி தப்பு தப்பாக பொய் பொய்யா சொல்கிறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க ஒன்று காமிச்சாங்க, நீங்கள் பேசுனதுலேருந்து
இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க.
புதுசாக ஒரு பிரச்சனை.
இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கை.
புதுசாக அண்ணனுக்கு புதுசுங்க, அவருக்கு புதுசு தானே. இன்றைக்கி தான் பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்காரு. இது என்ன மும்மொழி கொள்கையா, இதனையா புதுசாக இருக்குது, ஓகே புதுசுன்னே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. பாவம் அவர் என்னையா பண்ணுவார், அவருக்கு அதெல்லாம் தெரியாது. நியூ எஜுகேஷன் பாலிசி என்ன, அதை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எந்தெந்த ஸ்டேட் ஏற்றுக்கிச்சு, தமிழ்நாடு ஏற்றுக்கிச்சா இல்லையா, எப்பத்துலேருந்து எதிர்த்துன்னு வராங்க, இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன நடக்குது, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோனா என்ன, அதெல்லாம் ஒன்றுமே அண்ணனுக்கு தெரியும். ஆனால் எழுதி தரல. எழுதி தந்தால் தெரிஞ்சிருக்கும், எழுதி தரல. புதுசு மும்மொழி கொள்கை திட்டம் புதுசுப்பா, புதுசு. நான் கேட்டேன் ஏன்பா போய் சொல்கிறீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, அங்கே பாருங்கள் பேப்பரில் தேடுறாரு பாருங்க, என்னம்மா தேடுறாரு, பாவம் புதையில தேடுற மாதிரி தேடுறாரு அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசுகிறாங்க. நான் ஏற்றுக்கல.
இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம்.
அதான் யாரு யாருன்னு சொல்லுங்கள், பேரை சொல்லுங்கள், அட்லீஸ்ட் ஒன்றிய அரசு அப்படியாவது சொல்லுங்க. சொல்லவே மாட்டார். சொன்னால் முதலாளி கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க. அவங்க சொல்கிறது நான் எதிர்க்கிறேன். அவருக்கு யார் முதலாளி? அவருக்கு அவரே தான் நான் முதலாளி. என்ன அவர் என்ன பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொல்லியா கட்சி ஆரம்பிச்சார்? நாக்கில் பல்ல போட்டு பேசுகிறீங்க, மனுஷனா நீங்களா? சொல்லுங்க,
வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, வேறு ஒரு மொழியை,
எந்த மொழி எதை திணிக்கிறாங்க அதையாவது சொல்லுங்க. திணிக்கிறாங்க எதை, எதடா திணிக்க, எதை, சாரி எங்கள் மாமா ஞாபகம் வந்துச்சு. எதனை திணிக்கிறாங்க, திணிக்கிறாங்களே சொல்லுங்க. ஹிந்தின்னு கூட சொல்ல மாட்டீங்களா? என்னையா கொடுமை இது? ஹிந்தி கூட சொல்லாத அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு அவ்வளோ பயமா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா, ஏய் சம்பவம் பண்ணுறானு அவன் பசங்க வந்து, அப்படி யாரும் கேட்காதீங்க. அண்ணனுக்கு பயமா? விஸ்வாசம்ட, அண்ணன்னா விஸ்வாசம். ஹிந்தின்னு கூட சொல்ல மாட்டீங்கல்ல, ஏதோ திணிக்கிறாங்கப்பா. இவர் சொல்ல மாட்டார், அந்த வாயிலேருந்து வார்த்தை வரக்கூடாது, அதான் டாஸ்க்கு.
இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா?
எல்கேஜி யூகேஜி சண்டைலாம் தெரியாது, மறந்துச்சு. ஆனால் எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸு மிஸ்ஸுக்கிட்ட போய் மிஸ் சாரி மிஸ் அது தெரியும்.
அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தையே ஒரு முதல் மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க.
முன்னொரு காலத்தில் யாருன்னு தெரிதானே எல்கேஜி யூகேஜி ஃபைட்டு தெரியுமான்னு கேட்டிங்களே, இது யார் தெரியுதா? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல, எனக்கும் தெரியல யார், எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது, யாருன்னு சட்டுன்னு அடையாளம் தெரியலண்ணே. ஒரு மாதிரி உங்களை மாதிரியே இருக்கார், ஆனால் ஞாபகம் இல்லை சுத்தமாக. இந்த மாதிரிலாம் யாராவது என்ன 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 இது கொடுமை இல்லை, சே பாவம் மறந்து போச்சு எல்லாம். LKG UKG fight
What bro, it's very wrong bro. இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை.
கொடுக்கறது அவங்க கடமை, வாங்குறது இவங்க உரிமை. சூப்பர், நல்ல ரைமிங் டைலாக். நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்க கடமையை செய்யலை, இவங்க உரிமையை வாங்கலை, நீங்கள் அதை எதிர்த்து ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு உண்ணாவிரதம், சாகு வரை வேணாம், சும்மா சாவடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உண்ணாவிரதம், ஒரு முற்றுகை, ஏதாவது ஒன்று? வாய்ப்பே இல்லை. அப்பப்போ மாநாடு போட்டு ஒரு 15 நிமிஷம் டைலாகை பேசுறதே நரக வேதனை ஆகுது. மனப்பாடம் பண்ணி அந்த நரக வேதனையில் ஆர்ப்பாட்டம், மாநாடு, போராட்டம், உண்ணாவிரதம்னு வச்சா ப்ரெஸ் மீட் வந்துடாது, கேள்வி கட்ட மாட்டாங்க. அங்கன்னா மனப்பாடம் பண்ணியா ஓட்ட முடியும்? பதில் சொல்லணும். அதுக்காக ஒரு மனுஷன் பயப்படுறாரு. அவரை பார்த்து பயப்படுறீங்கன்றீங்க. பயமா? விஸ்வாசம். ஏதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஹிந்தி திணிப்பு, ஒன்றிய அரசு, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்னு சொல்லக்கூடாது. சொல்லிட்டா அவருக்கு வந்து டேக்ஸு, இடி, ரைடு அதெல்லாம் ஞாபகம் வராது. கரெக்டான பர்ஃபெக்டான மனுஷன், டேக்ஸு கட்டுற நேர்மையான ஒரு மனுஷன். இவர் யாரை பார்த்து பயப்பட போகிறாரு? பயமே கிடையாது. ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், எவ்வளோ பிரச்சனை நடக்குது. மாநில உரிமையை பறிக்கிறாங்க, 39லேருந்து 31 சீட்டாக மாற்றிட்டாங்க எம்பி சீட்டை, அதை பற்றி பேசுவோம், அதுக்கு குரல் கொடுப்போம். அதெல்லாம் கஷ்டம். ஈஸியாக ஒன்று சொல்லுங்கள். ஈஸியாக ஒன்று சொல்லவா? 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாநாடு போட்டோன்னா நான் வந்து நின்று ஆன்னு கத்துங்க, நான் போகிறப்ப இப்படி காமிக்கிறேன், நீங்கள் மறுபடியும் ஓன்னு கத்திட்டு போங்க, நான் உட்காந்த சேரில் ஃபோட்டோ எடுத்துங்க, அப்புறம் மூந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வாசனை அடிக்கும், வாசனையிலே வாழுங்க. தற்குறி வெற்றி கழகம்னு வெளில சொல்கிறாங்க, நான் அதை ஏற்றுக்கல. தமிழக வெற்றி கழகம் ஜெயிக்கும். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், 1000 தான் நான் ஆமையாக இருந்தாலும் அணில்களை மதிக்கிறேன். இது அணில் சம்மந்தப்பட்ட வீடியோ இல்லை, அரசியல் சம்மந்தப்பட்ட வீடியோ.